Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த அருள்மிகு நாகர்கோவில் நாகராஜா கோவிலில் தை மாத தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. குமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் கேரளாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இத்திருவிழாவை முன்னிட்டு இந்த குமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோவில்களில் நாகர்கோவிலில் உள்ள அருள்மிகு நாகராஜா கோவிலும் ஒன்று. நாகதோஷத்திற்கு பரிகார ஸ்தலமாக விளங்கி வருவதால் கோவிலுக்கு உள்ளூர் மட்டுமல்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, டெல்லி, மகாராஷ்டிரா உள்ளிட்ட இந்தியா முழுவதும் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து செல்லும் ஒரு வழிபாட்டு தலமாக விளங்கி வருகிறது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் முக்கிய விழாக்களில் தைப்பெரும் திருவிழா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான தைப்பெரும் திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து நாட்கள் திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகள், அலங்கார தீபாராதனைகள், பால் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா வருதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஒன்பதாம் நாளான இன்று தேர் திருவிழா நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க சுவாமி பல்லக்கில் கொண்டு வரப்பட்டு தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதன் பின்பு தேரோட்டம் நடைபெற்றது. குமரி மாவட்டம் மட்டுமல்ல, கேரளாவிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இன்று மாலை ஆன்மீக சொற்பொழிவுகள், இன்னிசை கச்சேரிகள், அதனைத் தொடர்ந்து இரவு ஒன்பது மணிக்கு சப்தாபரணம் ஆகியவை நடைபெற உள்ளது. பெருந்திருவிழாவின் நிறைவு நிகழ்ச்சியாக பத்தாம் நாளான நாளை அதிகாலை சிறப்பு அபிஷேகமும் தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகளும் நடைபெறும். மாலை கோவில் குளத்தில் ஆராட்டும், இரவு ஒழுங்கினசேரி ஆற்றில் ஆராட்டு துறையிலிருந்து சுவாமி எழுந்தருள நிகழ்ச்சியோடு தை பெருந்திருவிழா நிறைவு பெறும். இன்று தேரோட்டத்தை முன்னிட்டு குமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.